ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் வாழ்த்துக்கள். நீங்கள் நன்றாக இருப்பீர்கள் என்று ஆண்டவருக்குள் விசுவாசிக்கிறேன். சங்கீதம் 117:2 வாசிக்கும் போது அவர் நம்மேல் வைத்த கிருபை பெரியது என்று தாவீது சொல்லுகிறாராம். நிச்சயமாய் தேவன் நம்மேல் வைத்த கிருபை பெரியது. அதனால்தான் தாவீது சங்கீதக்காரன் சொல்லுகிறார், என் ஜீவனை பார்க்கிலும் உம்முடைய கிருபை நல்லது என்று. கிருபை என்றால் என்ன? தகுதி இல்லாதவர்களுக்கு தேவன் கொடுக்கும் ஈவு கிருபை என்று பார்க்கிறோம். இந்த நாளிலும் கூட நம் ஒவ்வொரு மேலும் தேவன் வைத்த கிருபை பெரியது. அப்படிப்பட்ட கிருபையை நம் ஒவ்வொருவருக்கும் தந்திருக்கிறார். நாம் அதை நினைத்து நம் தேவனுக்கு நன்றி செலுத்த வேண்டும் ஒவ்வொரு நாளும். நிச்சயமாய் தேவன் உங்களை ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. நம் கண்களை மூடி செபிக்கலாம். ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவே, உமக்கு நாங்க நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே, இந்த நாளில நாங்கள் வேதத்துல பார்த்த சங்கீதத்தின்படியாய் நீர் எங்கள் மேல் வைத்த கிருபை பெரியதப்பா. தகுதி இல்லாதவர்களுக்கு தேவன் கொடுத்த ஈவு கிருபை என்று நாங்கள் பார்க்கிறோம் ஆண்டவரே. அப்படிப்பட்ட கிருபையை நீர் எங்களுக்கு கொடுத்து உம்முடைய பிள்ளையாய் நீங்க மாற்றிருக்கீங்க ஆண்டவரே. அப்பா, எங்கள் ஒவ்வொருவரையும் நீர் ஆசீர்வதிக்க வேண்டும் என்று செபிக்கிறோம் ஆண்டவரே. ஒரு நாள் உம்முடைய கிருபையை எங்களுக்கு நீர் தர வேண்டும் என்று செபிக்கிறோம் அப்பா. நீர் அப்படி செய்ய போகிறபடியால் நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. இயேசுவின் நாமத்தில் செபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென்.